Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பழைய சாதத்தை வச்சு போண்டா எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல நம்ம பழைய சாதத்தை தண்ணி இல்லாமல் வடிகட்டி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பாத்திரலாம் வாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு ஜீரகம், பொடுசாக கட் பண்ண வெங்காயம், தேவையான அளவு பச்சை மிளகாய், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கப் அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சதும் ஒரு பால் மாதிரி உருட்டி நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கலாம். நல்ல மொறுமொறுன்னு இருக்கும். டீ கூட இந்த போண்டா வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். விட்டு வர பிள்ளைங்களுக்கு இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.